வெள்ளிப் பனிமலையாம் இமயமலையின் மடியில் தொட்டிலிட்டாடும் அழகிய குழந்தையாய் வீற்றிருக்கிறது Kashmir. தன் இயற்கை அழகிற்காக உள்நாட்டிலும் உலகளவிலும் அறியப்படும் இது Kashmir பள்ளத்தாக்கு, லடாக் மற்றும் ஜம்மு ஆகிய மூன்று பெரும் பகுதிகளை உள்ளடக்கிய ஒரு பிரதேசம். இந்த பிரதேசமானது இமாச்சல பிரதேசத்தையும் பஞ்சாப் ஆகிய மாநிலங்களையும் தன்னுடைய எல்லைகளாக கொண்டுள்ளது. இந்தியாவின் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றான ஜம்மு Kashmir உக்கு வருடம் முழுவதும் உள்ளூரிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வருகை தருகிறார்கள். இயற்கை ஆர்வலர்களையும் சாகச பிரியர்களையும் ஒருங்கே மகிழ்விக்கும் இடமாக ஜம்மு Kashmir மாநிலம் திகழ்கிறது. புகழ்பெற்ற முகலாய பேரரசர் ஜஹாங்கீர் ஜம்மு Kashmir இன் அழகில் மயங்கி பூமியில் ஸ்வர்க்கம் உண்டென்றால் அது இங்குதான் என வர்ணித்தார். பிரம்மாண்டமான மலைத்தொடர்கள், பளிங்கு போன்ற தெளிவான ஓடைகள், கோவில்கள், பனிப்பாறைகள் மற்றும் பல வண்ண மலர் தோட்டங்கள் Kashmir இன் அழகிற்கு அழகு சேர்க்கும் விதமாக அமைந்துள்ளன. இந்தியாவின் மிக முக்கியமான சுற்றுலா தலமாக விளங்கும் ஜம்மு Kashmir பிர்பஞ்சால் மலைத்தொடருக்கும் இமயமலை தொடருக்கும் இடையே அமைந்திருப்பதால் சாகச பிரியர்களுக்கும் இயற்கை ஆர்வலர்களுக்கும் புனித பயணிகளுக்கும் இங்கு ஏராளமான தலங்கள் உள்ளன. கலை பிரியர்களால் விரும்பப்படும் அமர் மஹால் அருங்காட்சியகமும் டோக்ரா அருங்காட்சியகமும் ஜம்முவின் முக்கியமான அருங்காட்சியகங்களாகும். வைஷ்ணவ தேவி கோயில், பாகு கோயில், பீர்கோஹ் குகை கோயில் ஆகியவை இங்கிருக்கும் புகழ்பெற்ற தலங்களாகும். தெளிவான நீல நிற நீர்நிலைகள், மலைகள், ஏரிகள், இதமான தட்பவெப்பநிலை ஆகியவை Kashmir இன் சிறப்புகளாகும். ஆப்பிள் தோட்டங்கள், செர்ரி பழத் தோட்டங்கள், ஷிகாரா சவாரி, கைவினைப் பொருட்கள் ஆகியவை சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் Kashmir இன் தனிச்சிறப்பாகும். ஜம்மு பகுதியில் ஹஜ்ரத்பல் மசூதி, ஜம்மா மஸ்ஜித், கிர் பவானி கோயில், மார்த்தான் சூரிய கோயில், சங்கராச்சாரியா கோயில் ஆகிய புனித மதத்தலங்களும் ஏராளமாய் உள்ளன. பஹல்காம், சோனாமார்க், குல்மார்க், கார்கில் போன்ற இடங்களின் இயற்கை எழிலும் தால் மற்றும் நாகின் ஏரிகளின் நீர்நிலைகளும் சுற்றுலா பயணிகளின் மனம் கவர் பகுதிகளாகும். மேலும் இங்கு இருக்கும் தச்சிங்கம் வனவிலங்கு சரணாலயம், ஹெமிஸ் வனவிலங்கு பூங்கா ஆகியவை இயற்கை ஆர்வலர்கள் பலரை இங்கு வரவைப்பதற்கு காரணமாகியிருக்கின்றன. மலையேற்றம், பனிச்சறுக்கு, படகு சவாரி ஆகிய விளையாட்டுகளுக்கும் இங்கு பிரசித்தி பெற்ற பல இடங்கள் உள்ளன. பழங்கால கட்டிடங்கள், அரண்மனைகளுக்கு லடாக் பகுதி புகழ் பெற்றது. கலாச்சாரத்திற்காகவும் மாற்றம் செய்யப்படாத இயற்கை அழகிற்காகவும் லடாக் பகுதி பெரும்பாலும் போற்றப்படுகிறது. இத்தனை இயற்கை வளங்கள் கொண்ட Kashmir கல்வி கேள்விகளிலும் அந்த நாளிலிருந்தே சிறந்து விளங்கிய ஒரு பகுதியாகும். வைணவ தலைவரான ராமானுஜர் என்ற ஒரு மத ஆச்சாரியர் தன்னுடைய ஆய்விற்காக தென் தமிழகத்திலிருந்து Kashmir வரை அந்த காலத்திலேயே நடைபயணமாக மேற்கொண்டு Kashmir இல் இன்றும் இருக்கும் சரஸ்வதி பண்டாகாரம் என்ற ஒரு நூலகத்தில் சென்று அந்த அரசனிடம் வேண்டி ஒரு புத்தகத்தை எடுத்து படித்ததாக வரலாறு கூறுகிறது. ஆக இந்தியாவின் தலை சிறந்த ஒரு பகுதியாக Kashmir மாநிலம் என்றும் வீற்றிருக்கிறது. ஜம்மு Kashmir 4000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வரலாற்றை கொண்டது. ஜம்மு பகுதியானது சிவாலிக் மலைத்தொடரின் உயரம் குறைந்த பகுதியில் ஏற்ற இறக்கங்களுடனான நில அமைப்புடன் அமைந்துள்ள பகுதி. ஜம்மு நகரமே இப்பகுதியின் மிகப்பெரிய நகரமாகும். ஜம்மு வடக்கு, கிழக்கு, தென்கிழக்கில் திரிகூடா மலைத்தொடர்களாலும் சூழப்பட்டுள்ளது. தாவி என்ற ஆற்றின் கரையில் அமைந்துள்ள ஜம்மு நகர எல்லைக்குள் வரலாற்று சிறப்பு மிக்க கோயில்களும் பழமையான பள்ளிவாசல்களும் நிறைய உள்ளன. மகாபாரதத்திலும் இப்பகுதியை பற்றிய குறிப்புகள் உள்ளன. இப்போதுள்ள ஜம்மு என்ற நகரத்தை கிபி 1350 இப்பகுதியை ஆண்ட ராஜா சம்புலோச்சனன் என்ற மன்னரால் உருவாக்கப்பட்டது. தாவி ஆற்றின் வலது புறத்தில் ஒரு நகரமும் இடது கரையில் புதிய நகரமும் உள்ளது. பழைய நகரிலே உயரமான தோத்ரா அரண்மனை இருக்கிறது. மேலும் இரு நகரையும் இணைக்கும் வகையில் தாவி ஆற்றின் குறுக்கே 5 பாலங்கள் கட்டப்பட்டுள்ளன. இமயத்திற்கும் பீர்மலை தொடருக்கும் இடையே உள்ள பள்ளத்தாக்கு பகுதியே Kashmir பள்ளத்தாக்கு எனப்படுகிறது. பல அருவிகளும் ஆறுகளும் பாய்ந்து இயற்கை அழகுடன் பசுமையாக காட்சியளிக்கிறது. சுமார் 100 கிலோமீட்டர் அகலத்தில் 15,520 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட பள்ளத்தாக்கு. இமயமலை Kashmir பள்ளத்தாக்கை லடாக் பகுதியிலிருந்து பிரிக்கிறது. மேலும் பீர் பஞ்சால் மலைத்தொடர் இப்பள்ளத்தாக்கு பகுதியை மேற்கிலும் தெற்கிலும் சூழ்ந்திருக்க வடகிழக்கு பகுதியில் பனிமூடிய இமயமலை தொடர் காட்சியளிக்கிறது. இங்கே மக்கள் வாழும் அழகிய Kashmir பள்ளத்தாக்கு கடல் மட்டத்தில் இருந்து சுமார் 1850 மீட்டர் உயரத்தில் அமைந்திருக்க, அதன் அருகில் 5000 மீட்டர் உயரத்தில் பீர் பஞ்சால் மலைத்தொடரும் பொங்கி வரும் ஜீலம் ஆறும் பல பெரிய ஏரிகளும் மலைச்சரிவுகளில் எல்லாம் தோட்டங்களுமாக காட்சியளிக்கும் Kashmir பள்ளத்தாக்கு இந்தியாவின் புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக திகழ்கிறது. தொலைதூர மலைத்தொடர் அழகிற்காகவும் கலாச்சாரத்திற்காகவும் புகழ்பெற்றது லடாக் பிரதேசம். குறைவான மக்கள் தொகை கொண்ட இப்பகுதியில் பழமையான திபெத்திய வம்ச மக்கள் அதிகம் வசிக்கின்றனர்.
வருடம் முழுவதும் ஜம்மு Kashmir ஐ சுற்றி பார்க்கலாம் என்றாலும் மார்ச் முதல் அக்டோபர் வரை பயணப்படுவதே உகந்ததாக கருதப்படுகிறது. இம்மாதங்களில் நிலவும் மிதமான தட்பவெப்பநிலை சுற்றி பார்ப்பதற்கு ஏற்றவாறு இருக்கிறது. குளிர்கால விளையாட்டுகளில் ஆர்வமுள்ளவர்கள் பனி சூழ்ந்திருக்கும் டிசம்பர் முதல் மார்ச் மாதம் வரை இங்கு வரலாம். செப்டம்பர் முதல் மார்ச் வரை சூடான பருவநிலை நிலவுவதால் அந்த பருவமும் சுற்றி பார்ப்பதற்கு ஏற்றதாக கருதப்படுகிறது. லடாக் பகுதி குளிர்காலங்களில் மிகவும் குளிராக இருப்பதால் அப்பகுதியை கோடை காலத்தில் சுற்றி பார்ப்பதே உகந்தது. ஜம்மு Kashmir இன் அதிகாரப்பூர்வ மொழி பெர்சிய எழுத்துக்களால் எழுதப்படும் உருது ஆகும். மேலும் காஷ்மீரி, டோக்ரா, பால்டி, பஹரி, கோஜ்ரி ஆகிய மொழிகளும் இங்கு பேசப்படுகின்றன. லடாக் பகுதியில் உணவு வகைகள் பெரும்பாலும் அரிசியை வைத்தே பரிமாறப்படும். காரசாரமான உணவுகள் இங்கு தயார் செய்து கொடுப்பார்கள். இங்கு தயாரிக்கப்படும் குங்குமப்பூ மிகவும் உயர்ந்த தரம் வாய்ந்தவையாகவும் அதே நேரம் உயர்ந்த விலையையும் கொண்டவையாகவும் இருக்கும். உயரிய வாசனையை கொண்ட இந்த குங்குமப்பூவை விவசாயிகளிடமிருந்து நேரடியாகவே பெற்றுக்கொள்ள முடியும். Kashmir செல்வதற்கு விமானம், ரயில் மூலமாக சென்றடைவதற்கான சாத்தியக்கூறுகள் இங்கு உள்ளன. ஸ்ரீநகருக்கு 290 கிலோமீட்டர் தொலைவில் ஜம்மு ரயில் நிலையம் உள்ளது. இந்த ரயில் நிலையம் ஜம்மு, லே, சண்டிகர், டெல்லி ஆகிய முக்கிய இடங்களை இணைக்கும். தவிர பெங்களூரு, சென்னை, திருவனந்தபுரம் ஆகிய நகரங்களுக்கும் ஜம்மு ரயில் நிலையம் இணைக்கப்பட்டுள்ளது. ஆக நம்முடைய மக்களானவர்கள் சுற்றுலா தலமாக எங்கேனும் வெளிநாடுகளுக்கு செல்லாமல் நம்முடைய நாட்டிலேயே வீற்றிருக்கும் இயற்கை எழில் கொஞ்சும் Kashmir ஐ தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது சென்று பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.